வளரி ஆயுதம் என்பது தமிழர்களின் பாரம்பரிய ஆயுதங்களில் ஒன்றாகும். இது தமிழகத்தில் மற்றும் தென்னிந்தியாவில் சில பகுதிகளில் மிகவும் பிரபலமான ஆயுதமாகும். குறிப்பாக மருது பாண்டியர்களின் வளரி பயன்படுத்தும் முறையினை பிரிட்டிஷ் ஆவணங்களிலும் தமிழ் இலக்கியங்களிலும் குறிப்புகள் உள்ளது. மருது பாண்டியர்கள் தங்கள் வீரம், தன்னம்பிக்கை மற்றும் தாயகத்திற்கு விடுதலை கோரும் நெறியில் வளரியை ஒரு அடையாளமான ஆயுதமாக பயன்படுத்தினார்கள். மருது பாண்டியர்களின் திடீர் தாக்குதல் முறையில் திறமை வாய்ந்தவர்கள். அதற்கு இந்த வளரி ஆயுதம் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. வளரி ஆயுதத்தின் வடிவமைப்பு. வளரி என்பது ஒரு வளைந்த கொம்பு அல்லது முக்கோண வடிவம் கொண்டிருக்கும். இது இரும்பு அல்லது தாதுவால் செய்யப்பட்டு வெகு கூர்மையாக ஒரு முனையை கொண்டிருக்கும். வளரியின் ஒற்றுமையான வடிவமைப்பு சுழற்சி மூலம் எதிரிகளை தாக்குவதற்கு உகந்ததாக இருக்கிறது. வளரி தொலைவிலிருந்து வீசும் ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டது. எதிரியின் புறங்கால்களை, அதாவது கை, கால்கள் அல்லது தலைகளை குறிவைத்து தாக்கலாம். விரைந்த குணம் கொண்ட பழைய போர் முறைகளில் வளரி முக்கியமாக இடம் பெற்றுள்ளது. வளரி சாமுராய் கத்தி அல்லது பூமராங் போன்ற பண்டைய ஆயுதங்களுக்கு ஒத்த தன்மை கொண்டது. தமிழர்களின் சமர்ப்பாங்கு கலையில் வளரி ஒன்று சேர்ந்து பயிற்சிகளில் முக்கிய இடம் பெற்றது. வளரியை வீசுவதற்கு சிறப்பு திறமைகள் மற்றும் சரியான பயிற்சி அவசியம். வெற்றிகரமாக வீசி மறுபடியும் அதை திரும்ப பிடிக்கவும் பயிற்சிகள் தேவைப்பட்டது. மாறிவரும் காற்றின் திசையும் எதிரியின் இயக்கத்தையும் கணக்கில் கொண்டு அதனை இயக்க வேண்டும். வளரி குறிப்பாக மலைப்பகுதிகள் அல்லது காட்டுப்பகுதிகளில் விலங்குகளை காக்கவும் பயன்படுத்தப்பட்டது. இது சமூக பாதுகாப்பில் பயன்படும் ஆயுதமாகவும் இருந்தது. வளரி இன்று பாரம்பரிய கலைகளில் ஒரு பகுதியாக உள்ளது. சிலம்பம் போன்ற கலைகளுடன் சேர்ந்து புதிய உயிர்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. வளரியின் உருவம் மற்றும் அதன் பயன்பாடு தமிழ் எழுத்துக்கள், கலைப்பொருட்கள் மற்றும் சில தொல்லியல் சான்றுகள் காணப்படுகிறது. பண்டைய தமிழ் இலக்கியங்களில் வளரியின் பலன் மற்றும் வீரர்களின் வீரத்தை பற்றி பல புராணங்களிலும் இலக்கியங்களிலும் சொல்லப்பட்டுள்ளது. வளரி ஒரு தமிழரின் பண்பாட்டில் ஒப்பற்ற அடையாளமாகவும் இது அவர்களின் போராட்ட திறமையை வெளிப்படுத்தும் ஓர் அழகான ஆயுதமாக திகழ்கிறது.